வேலும் மயிலும் சேவலும் துணை. குற்றாலம் திருக்குற்றாலநாதர் கோவில் சதுர அல்லது நீண்ட சதுரமாக அமையாது சங்கு வடிவில் அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகும். அகத்தியர் திருமாலை சிவனாக்க தன் கைகளால் தொட்டதால் சிவலிங்கத்தின் தலைப்பாகத்தில் 5 விரல்களும் பதிந்த வடு உள்ளது. முனிவர் தொட்டு அமுக்கியதால் உண்டான தலைவலி நீங்க இன்றும் சிவலிங்கத்திற்கு தைல அபிஷேகம் நடைபெறுகிறது. இது பல மூலிகைகள், வேர்கள் மற்றும் மருந்துகள் சேர்த்து மருத்துவ முறைப்படி பக்குவமாக காய்ச்சப்படுகிறது. தலைவலி, வயிற்றுவலி, சயரோகம் முதலான கொடிய நோய் தீர்க்கும் மருந்தாக பயன்படுகின்றது. குற்றாலநாதருக்கு வற்றா குடிநீரும் மாறா தலையிடியும் என்ற சொல் வழக்கு உள்ளது. குற்றால அருவி நீர் விழும் பாறையில் பல சிவலிங்க வடிவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. அபிஷேகப் பிரியனான சிவபெருமானுக்கு எப்போதும் அபிஷேகம் நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வாறு செதுக்கியிருக்கிறார்கள். சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதாக கருதப்படும் இந்த தீர்த்தத்தில் நீராடுவது மேலான புண்ணியத்தை தரும். நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம் என்ற பஞ்சபூத லிங்கங்களையும் இங்கு ஒன்றாக தரிசிக்கலாம். பஞ்ச சபைகளாக பொற்சபை, வெள்ளி சபை, தாமிர சபை, ரத்ன சபை, சித்திர சபை என்ற 5 சபைகளில் குற்றாலநாதர் கோவில் அருகே சித்திர சபை அமைந்துள்ளது. இங்குள்ள மூலவர் நடராஜர் சித்திரமாக அருளுகிறார். மாணிக்கவாசகர், கபிலர், பட்டினத்தார் மற்றும் அருணகிரிநாதர் இத்தலம் பற்றி பாடியுள்ளனர். திருக்குற்றாலம் திருப்புகழ். ஏடுக்கொத் தாரலர் வார்குழல் ஆடப்பட்டாடை நிலாவிய ஏதப்பொற்றோள் மிசை மூடிய கரமாதர் ஏதத்தைப் பேசுப நாளிகள் வீசத்துக் காசை கொண்டாடிகள் ஏறிட்டிட் டேணியை வீழ்விடு முழுமாயர் மாடொக்கக் கூடிய காமுகர் மூழ்குற்றுக் காயமடோ வருவாயுப்புல் சூளை வியாதிகள் இவை மேலாய் மாசுற்றுப் பாசம் விடாசம நூர்புக்குப் பாழ் நரகே விழு மாயத்தைச் சீவி உன் ஆதரவருள்வாயே, மாயத்தைச் சீவி உன் ஆதரவருள்வாயே. தாடுட்டு டூடுடு டீடிமி டூடுட்டு டூடுடு டாடமி தானத்த தானத்த நாயன வெகு பேரி தாடுட்டு டூடுடு டீடிமி டூடுட்டு டூடுடு டாடமி தானத்த தானதநாதன என வெகு பேரி தானொத்த பூசபசாசுகள் வாய்விட்டுச் சூரர்கள் சேனைகள் சாகப்பொத் தோகையில் ஏறிய சதிரோனே. கூடல் கச்சாலை சிராமலை காவை பொன்காழி வெளூர்திகள் கோடை கச்சூர் கருவூரிலும் உயர்வான கோதில் பத்தாரொடு மாதவ சீலச்சித்தாதியர் சூழ்தரு கோலக் குற்றாலமுலாவிய பெருமாளே, கோலக் குற்றாலமுலாவிய பெருமாளே, பெருமாளே.